ஐயா கருகருனே கருத்தவனே கருமுனியோ நீதான், ஏன் கருப்பம் பேர நெஞ்சினில சுமந்த பிள்ளை நான்தான். வீரனுமானிசையினில கருப்பன் அலசி இங்கு வாரானையா. ஜெய் 18ampadi Karuppanna சாமிக்கு ஜெய். ஓ ஆ ஓ ஆ. அந்தி சாயு நேரத்தில ஊர்வலங்கோ வேளையில, அந்தி சாயு நேரத்தில ஊர்வலங்கோ வேளையில வீரனுமான் இசையினில் வாராம் பாரு, 18ஆம் படி கருப்பசாமி பாரு. வீரனுமான் இசையினில் வாராம் பாரு, 18ஆம் படி கருப்பசாமி பாரு. என் சின்ன கருப்பா என் பெரிய கருப்பா 18ஆம் படி காக்கும் சபரி கருப்பா. என் சின்ன கருப்பா என் பெரிய கருப்பா 18ஆம் படி காக்கும் சபரி கருப்பா. அந்தி சாயு நேரத்தில ஊர்வலங்கோ வேளையில வீரனுமான் இசையினில் வாராம் பாரு, 18ஆம் படி கருப்பசாமி பாரு. வீரனுமான் இசையினில் வாராம் பாரு, 18ஆம் படி கருப்பசாமி பாரு. வீச்சருவா ஏந்திக்கிட்டு வெட்ட நாய கூட்டிக்கிட்டு காவலாக வந்திடுவான் கோட்டை கருப்ப. என் ஊரை காக்க வந்திடுவான் வீர கருப்ப. மீசையதான் முறுக்கி வரும் அழக பாரு, கடு கோவத்துல தவந்திருக்கும் வெளிய பாரு, சிங்கம் போல கம்பீர நடைய பாரு, கட்டான மேனிக்காரன் கருப்ப பாரு. கல்லு இருக்கு கருவாடும் இருக்கு, மனசால வேண்டி வச்ச படையல் இருக்கு. கல்லு இருக்கு கருவாடும் இருக்கு, மனசால வேண்டி வச்ச படையல் இருக்கு. அந்தி சாயும் நேரத்தில ஊர்வலங்கோ வேலையில வீரனுமான் இசையினில் வாராம் பாரு, 18ஆம் படி கருப்பசாமி பாரு. வீரனுமான் இசையினில் வாராம் பாரு, 18ஆம் படி கருப்பசாமி பாரு. பட்டு வேட்டி கட்டிக்கிட்டு சந்தனத்தை பூசிக்கிட்டு சங்கிலிய ஏந்தி வர்றான் சங்கிலி கருப்ப. சுருட்டு வாசத்துல அலசி வர்றான் மாய கருப்ப. வீராப்பு அண்டமெங்கும் தான்.
கருப்பசாமி மறுபடி சென்னிமலை வச்சு பார்த்து, சென்னிமலை உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன்டாமானே. குடும்பத்தை பார்த்ததில் இப்போ போட்டிக்கு ஆள் நிறையா வந்துருச்சு. அதானே போட்டிக்கு ஆள் நிறையா வந்தாலும் கருப்பசாமி அதை நான் பார்த்துக்கிறேன். யாருக்கு ஓடுதோ இல்லையோ வேலை, உனக்கு மாதத்துக்கு 30 நாள் வேலை கொடுத்தா போதும்ல, போய் காலைல வந்துட்டு வா. இன்னையிலேருந்து உனக்கு ஒரு முடிவு பண்ணி வச்சுப்போம். அதனால் கருப்பசாமி நம்ம கேட்டது போல் நாளையிலேருந்து உனக்கு வேலைக்கு போட்டு கொடுத்தாச்சு. வேலையில் வருமானமும் எந்த இடைஞ்சல் இல்லாமல், மிஷினுக்கும் எந்த பாதிப்பு இல்லாமல் கருப்பன் காப்பாற்றி கொடுத்தா போதும்ல. கிட்டவா 30 நாள் வேலையும் போட்டு கொடுத்தாச்சு. போட்டிக்கு ஏகப்பட்ட பேர் இருக்கான், ஒருத்தனெல்லாம் இல்லை. அதனால் நீ வேலை வேலைக்கு விட்டவனெல்லாம் ஊ முன்னாடியெல்லாம் கேவலமாக பேசுகிற அளவுக்கு ஆயிடுச்சோம். அதனால் நாளையிலேருந்து கருப்பன் யாருன்னு உனக்கே தெரியும். நான் தான் ரெண்டு அமைச்சு தரேன் தானே. அதனால் கருப்பசாமி வந்து எனக்கு வேலை செய்கிற பக்கம் எனக்கு நிம்மதி இல்லை, அப்படி தானே. இப்போ நிரந்தரமாக நாளைக்கு போய் பார்த்து ஒரு முடிவு பண்ணிட்டு வந்துடலாம். 3 நாளைக்கு பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. நீ கேட்டது போலயே படிக்க வச்சு வேலையை வாங்கி கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்துறேன். கிட்டவா நீ ஒன்று உன் மகன் ஒன்று பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிடணும். நான் கருப்பன் கூடவே வந்துடுறேன். இந்த இது உன்னோட கணவருக்கு கொடுத்துரு. அம்மா வாசிக்கணும் வந்து பாரு, உனக்கு வேலை கிடச்சிரும் போ. இப்போ அந்த வேலையை நினச்சி நிற்க முடியலன்னு தானே கேட்டேன். அந்த வேலையில் நினச்சி அதே மாதிரி நிற்கலாம், இல்லாட்டி அதே மாதிரி வேற ஒரு வேலையும் உனக்கு அமைச்சு தரேன். அதே படிப்பில் படித்து நம்ம ஜெயிச்சு டீச்சர் வேலை வந்துடணும், கட்டாயம் வாங்கி கொடுத்துறேன். கூடவே போ.
கருப்பசாமி மறுபடி coimbatore வச்சுப்பா. coimbatore அந்த ஒன்றுதே ஓடிட்டு இருக்குது, அதானே?
ஆமாம்.
மற்றது எதுவுமே என் கண்ணுக்கு சிக்க மாட்டேங்குது. அதனால் கருப்பசாமி அந்த ஒன்றையும் நல்லபடியாக ஓட்டி கொடுத்து இன்னும் ஒரு 3 நாளுக்குள்ளே புது வேலை வந்துட்டோம்மானே. 3 நாளுக்குள்ளே புது வேலை வந்துடும்.
சரி சார்.
அந்த புது வேலையும் ஆரம்பித்து நல்லபடியாக வேலை செஞ்ச போதும்ல.
சரி.
அதனால் அவளோட டார்ச்சர் இருக்கக்கூடாது.
டார்ச்சர்
கட்டாயமாக டார்ச்சர் இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே மாதிரி பணத்தையும் உனக்கு நல்லபடியாக 2-3 வேலை ஆரம்பிக்கிறது கொடுத்து அமைச்சு கொடுத்தா போதும்ல.
இன்றைக்கே சரி சார்.
இன்றைக்கி
இன்றைக்கே அந்த அம்மா டார்ச்சர் பண்ணிடுச்சுங்க. வர வர பண்ணி
நான் தான் சொன்னேன், டார்ச்சர் இல்லாமல் பண்ணி தரேன் இருக்கேன். இப்போ டார்ச்சர் இருக்கிறது எனக்கும் தெரியும்.
வேலைக்கு
அதனால் இல்லாத அளவுக்கு கருப்பை உனக்கு அமைச்சு கொடுத்து வேலையும் பிடிச்சி கொடுத்தா போதும்ல.
போதும் சாமி. இந்த கடன் பிரச்சனை இப்போ என் வீட்டில் இருக்கிற வீட்டு மேலே மறுபடியும் லோன் வாங்கி எனக்கு பணத்தை கொடு.
நீ அதெல்லாம் பயப்படவே வேண்டாம். உனக்கு வேலையும் கொடுத்து வருமானத்தை நான் கொடுக்குறேன்.
சரி.
நீ எதுக்கு மேல் லோன் வாங்குற?
அவங்க இப்போ கடன் கொடுத்ததே வந்து இப்போ அந்த வீடு வந்து மறுபடியும் லோனுக்கு போகக்கூடாதுங்க.
உனக்கு நான் அமைச்சு தரேன் போ. அதெல்லாம் எதுக்குமே லோனுக்கு போகுது. கருப்பசாமி நான் கொடுக்குறேன்ல, இதை நீ வச்சுக்க.
கை வலி பிரச்சனை இன்னுமே இப்போ
இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, இந்த வலி உடனே குறைஞ்சிரும்.
சரி.
அதுக்கப்புறம் அடுத்த வாரம் வர ஞாயிற்றுக்கிழமை என்னை வந்து பார்த்துட்டு போ.
வர நாளான்னைக்கு.
கருப்பசாமி மறுபடி சத்தியமங்கலம் வச்சுப்பா. சத்தியமங்கலம் குறி 1, குறி 2, குறி 3. கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பத்ததில் ஜெந்த உறுப்பான். கருப்பசாமி மறுபடி உடுமலை வச்சுப்பா. உடுமலை உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானு. குடும்பத்தை போய் பார்த்ததில் சரி, என் சகோதரனுக்கு என்னடாமான பாக்கி வச்சிருக்க?
கடன் தாங்க.
என்ன கடன்?
பணம் வர வேண்டியது இருக்குது, பணம் வர வேண்டியது இருக்குது.
அதை நான் கேட்கலடாமான. என் சகோதரனா யார்?
சரி, கருப்பசாமி கருப்பன்
ஏதோ ஒன்று பாக்கி வச்சிருக்கியாம்ல,
இல்லைங்க,
இருக்குதாமலடாமான. அதனால் உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து தொழிலும் அமைச்சு கொடுத்து எல்லாம் கருப்பன் கஷ்டம் இல்லாமல் உன்னை வாழ வச்சு கொடுத்துட்றேன். அதனால் ஒன்றே ஒன்று யோசனை பண்ணிப்பார். வர ஞாயிற்றுக்கிழமைக்குள்ளே யோசனை பண்ணி பார்த்துட்டு செய்ய வேண்டியது இருந்ததுன்னா செஞ்சுட்டு வந்துடு.
இல்லை, எங்கள் அம்மா
இருக்குடாமானே,
இன்னும் 7 2 சொன்னாங்க. அதான்
நீ வீட்டில் போய் கேளு, சரியா?
சரிங்க.
எல்லாமே மூளை மூளைக்கு ஒரு பக்கம் இருக்கும், சரியா?
சரி
வீட்டில் 4 பேர் 4 பேர் ஒரே மாதிரி ஒரே பக்கம் இருக்கிறோமா?
சரி. இல்லைங்க, இல்லை இல்லைங்க.
அதை தான் இப்போ நானும் சொல்கிறேன், 4 4 பக்கம் இருக்கும். அதனால் நான் கருப்பசாமி நல்லபடியாக உனக்கு சேர்த்தி வைக்கணுமா இல்லை இப்படியே இருந்துக்கலாமா?
வைக்கணுங்க.
அதனால தான் அதுக்கெல்லாம் வாய்ப்பு கருப்பசாமி எல்லாம் மாற்றி அமைச்சு கொடுத்துருவேன். ஒன்றே ஒன்று பாக்கி இருக்கான், அந்த பாக்கியை மட்டும் யோசனை பண்ணிப்பார். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு உனக்கு நானே சொல்கிறேன், சரியா? எனக்கு ஒரு மாலை பாட்டில் மட்டும் வாங்கிட்டு வந்துடு. நீ கேட்டதோட கருப்பசாமி நான் 3 12 120 நாள் 4 மாதத்துக்குள்ளே நீ கேட்டதெல்லாம் படிப்படியாக மாற்றி அமைச்சு கொடுத்து, தப்பு எங்கே இருந்தாலும் சரி உனக்கு தட்டி கேட்டு கருப்பசாமி கொண்டாந்து சேர்த்துனா போதுமில்ல.
நான் கருப்பசாமி உனக்கு நான் அமைச்சு கொடுத்தேன்டாமானே. அதனால் என் பேரை சொல்லி உன்னோட இருப்பிடத்தில் இதை வச்சிரு. ஞாயிற்றுக்கிழமை கூட உனக்கு தெரிஞ்சால் பார்ப்போம், இல்லைன்னா உனக்கு நானே என்னன்னு சொல்கிறேன், அதுக்கு உனக்கு அமைச்சு தந்துடுறோம். எந்த ஒரு மறுபடி பூண்டி வச்சுப்பா, பூண்டி கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தேன்டாமானே.
சரிங்க.
குடும்பத்தை போய் பார்த்ததில் கருப்பசாமி பொருளாதாரம் ரொம்ப நெருக்கடியாக இருக்குது, கடன் பதில் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது, அப்படி தானே?
அதிகமாக ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி கடனையும் எப்படியோ கட்டி கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி என் பிள்ளைகளையும் படிக்க வச்சு நான் கருப்பேன் அந்த இடத்துல நல்ல முறையாக வாழணும், அப்படி தானே கேட்டேன்.
ஆமாங்க.
நீ கேட்டது போல உனக்கு நல்லபடியாக வாழ வச்சு கொடுத்து கடனையும் கட்டி 4 பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்துட்றேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. சரி, அதே போல் நான் நினச்சது போல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்துட்றேன். அதனால் எனக்கு வந்து சுருட்டில் ஒரு மாலை, கனியில் ஒரு மாலை, ரோஜா பூ மாலை ஒன்று வாங்கிட்டு வந்து கொடு.
சரிங்க. கனி எத்தனை கனி?
வர 54 வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு கொண்டுட்டு வா.
52. சரிங்க.
உனக்கு அந்த அன்னைக்கே ஒரு தீர்வு பண்ணி கடனை கட்டுறதுக்கு ஒரு வழியும் பண்ணி உனக்கு இமஸ் இல்லாமல் யாருக்கிட்டும் தேவையில்லாத ஒரு சில பேச்சுவார்த்தை கேட்காம சீக்கிரமாக கடனை கட்டணும், அப்படி தானே கேட்டேன்.
சரிங்க. சரிங்க. சரி. சரிங்க. ஆமாங்க.
அதே போல் உனக்கு நான் கருப்பை கடனை கட்டி கொடுத்து 4 பேர் மதிக்கிறவன் உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
நகை எல்லாமே அடமானத்தில் இருக்குது. நகை, பத்திரம் கித்திரம் எல்லாமே.
நான் தான் சொல்லிட்டேன், எல்லாமே முடிஞ்சிச்சு, நீ ஃபைனல் தான்.
சரிங்க. சரி.
அதனால் உனக்கு சீக்கிரமாக அதுக்கு ஒரு முடிவு பண்ணி தரேன்.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு பண்ணிடலாம் போ.
சுருட்டு மாலை ஒன்றுங்க, எல்லாம் கனி மாலை ஒன்று, ரோஜா பூ.
3 கொண்டுட்டு வா, நான் கூட வரப்போ.
சரி. சரி.
நான் வந்து ஒரு டிரைவர், அதனால் இட பிரச்சனை ஒன்று இருக்குது. அதனால் எனக்கு எப்படியோ அந்த இட பிரச்சனையை மட்டும் தீர்த்து கொடுத்துடணும். சத்தியமங்கலத்துக்கு பக்கம், அப்படி தாண்டமான.
ஆமாங்க.
அதனால் கருப்பசாமி அந்த இடத்துக்கு பல பல சிக்கல், என்ன கேஸு போட்டாலும் சரி, உனக்கு சாதகமாக கருப்பசாமி உனக்கு அமைச்சு அந்த இடத்த உனக்கு வாங்கி கொடுத்தா போதும்ல. கிட்டவா நான் கொடுக்குற கனி அந்த இடத்துல காலி இடம், அந்த இடத்துக்கு போக முடியுமா? நீ
போக முடியாது.
போக முடியாது. நான் கொடுக்குறத புழிஞ்சாது விட முடியுமா?
புழிஞ்சு விடலாம்.
நான் கொடுக்குற கனியை வந்து புழிஞ்சு விட்டுரு.
சரி.
எனக்கு வந்து இந்த பிரச்சனை இல்லாமல் இந்த இடத்த அவங்களே எனக்கு கொடுத்துடணும் அப்படின்னு என் பேரை சொல்லி புழிஞ்சு மட்டும் விட்டுரு.
சரி.
விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை என்ன வந்து பாரு. அடுத்து 5 மாதத்துக்குள்ளே அதுக்கு ஒரு சண்டை ஒன்று வரும்.
சரி.
பிரச்சனையில் அதை முடிவுக்கு கொண்டு வந்து நம்ம பக்கம் கொண்டாந்து சேர்த்து விட்டுறேன்.
சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல?
சரி.
இந்தா நான் தான் அப்பயே சொன்னேனே, எந்த கேஸாக இருந்தாலும் சரி தீர்ப்பு இடம் நம்மளோடது, உனக்கு இடம் வந்துடும்.
கேஸ் போட்டிருக்குறேங்க. சரி. சரி.
அப்படி அமைச்சா போதுமில்ல? கிட்டவா இதை புழிஞ்சு மட்டும் விட்டுரு. விட்டுட்டு என்னோடய சாம்பலை நீ வச்சுக்க, சரியா?
சரி.
கனி மட்டும் அதில் புழிஞ்சு விட்டுட்டு வர ஞாயிற்றுக்கிழமை மணிக்கு என்னை வந்து பாரு.
சரி.
இதுக்கு ஒரு தீர்வு ஞாயிற்றுக்கிழமையே பண்ணி 5 மாதத்துக்குள்ளே அங்கே சண்டை ஒரு வாக்குவாதம் வரும்.
சரி. சரி.
வந்தாலும் அது முடியும் போது நமக்கு சாதகமாக வந்து முடிஞ்சிடும்.
சரி.
அப்படி அமைச்சு கொடுத்துருவோம். கருப்பசாமி மறுபடியும் ஊத்துக்குழி வச்சுப்பா, ஊத்துக்குழி. ஆமாப்பா, மாற்றி விடுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லடாமானே.
தொழிலை மாற்றி விட்டுடலாம், தப்பிக்க முடியாதாட்டக்குது யோசிச்சில்ல.
சரிங்க. ஆ ஆ
அதனால் இப்போ அதுதான் உனக்கு கையை கொடுக்கும்.
சரி
அதனால் இப்போ உன்னால் முடியாமல் இருக்கலாம்.
சரி
3 மாதத்துக்கு நீ கஷ்ட சூழ்நிலை அனுபவிச்சே தீரணும்.
சரி
அதனால் 3 மாதத்துக்கு தேவையளவுக்கு உனக்கு வந்துடும்.
சரி
ஆனால் மாற்றி விடுற அளவுக்கெல்லாம் உனக்கு அந்த பிரச்சனை வராது. அதனால் நீ மாற்றி விடுற வேலை இன்னையோட மறந்துடு.
சரி சாமி.
சரியா? உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தை கொடுத்துட்றேன்.
சரி
உனக்கு கடனையும் கட்டி கொடுத்து நல்லபடியாக கருப்பசாமி பசங்களையும் நல்லபடியாக இருக்கிறவங்களை கரை சேர்த்தி படிக்க வச்சா போதும்ல.
போதும் சாமி.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு. நம்ம நினச்சது போலயே உனக்கு நல்லபடியாக கருப்பை உருவாக்கி கொடுத்து 4 பேர் மதிக்கிற மாதிரி அதே இடத்துல வந்துடுவோம் முடியுமானே.
சரி.
3 மாதத்துக்கு கொஞ்சம் போராட்டமாக தான் இருக்கானா. 3 மாதத்துக்கு அப்புறம் நீ ரிலீஸ் ஆயிடலாம்.
கடை ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
அதுக்கு தானே நாளைக்கே நீ கேட்குற பக்கம் இல்லைங்காமல் கொடுக்க வைக்கிறேன். 3 மாதத்துக்கு தலை தப்பிக்க வச்சிட்றேன்.
சரி சார். சரி சாமி.
அதுக்குள்ளே உனக்கு ஒரு வழியும் காட்டிடுறேன்.
சரி சாமி.
நீ நினச்சது போல் கருப்பை காப்பாற்றி வழி அமைச்சு கொடுத்துறேன்.
செய்ய ரெண்டு தொழில் அப்படியே செஞ்சுட்டு தான் இருக்கு.
தாராளமாக அப்படியே பண்ணிட்டு இரு. எந்தையும் மாற்றி விட வேண்டாம்.
சரிங்க. கனி என்ன பண்ணுறது சாமி?
இதை நீ பாங்கா கள்ளப்பொட்டியில் வச்சுக்க.
சரிங்க.
இதை நீ பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு.
சரி.
கூடே வரம்பு.
எப்போ வரும் சாமி?
அடுத்த வியாழக்கிழமை கொண்டு வந்து வரப்பான்
அடுத்த
கருப்பசாமி. மறுபடி வட சித்தூர் வச்சுப்பா. வட சித்தூர் உன்னுடைய குடும்பத்தை பார்த்தண்டாமானே. குடும்பத்தை போய் பார்த்ததில் வெறும் வீடாக இருக்கிறோம்.
ஆமாம்.
தொழிலும் சரி,
பொருளாதாரம்.
பொருளாதாரத்துலேயும் சரி, அதே மாதிரி வாரிசும் இல்லாமல் வெறும் வீடாக இருக்கிறோம். அதனால் உனக்கு நல்லபடியாக மொதல் தொழில் இடம் வாங்கி வைக்கிறது நம்மளோட தொழில் அதானே.
சரி. புரோக்கர் தொழில்.
அதனால் அந்த தொழில் உனக்கு நல்லபடியாக கருப்பசாமி உனக்கு வருமானத்தையும் கொடுத்து நாளையிலேருந்து வெளியில் போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணால் போதுமா?
போதும்.
அதனால் நாளையிலேருந்து வெளியில் போகிற மாதிரி கனி கொடுத்து விட்றேன். அதை சாப்பிட்ரு. வழக்கம் போல் எல்லாத்தையும் போய் பார்த்துட்டு வந்துரு. நீ கேட்டது போல் எந்த இடைஞ்சல் இல்லாமல் அந்த வீட்டையும் காப்பாற்றி நல்லபடியாக வாரிசும் கருப்பசாமி ஐப்பசி முடிஞ்சு கார்த்திகை மாதம் உனக்கு நானாக கூப்பிட்டு கொடுக்குறேன். அது வரைக்கும் பொறுமையாரு.
சரி
அதுக்குள்ளே ஒரு 2 வியாபாரத்தை மட்டும் கொடுக்குறேன்.
சரி சரி சரி
ஓரளவுக்கு வழி காட்டிடுறேன். சரியா? அதில் கருப்பசாமி உனக்கு அமாவாசை பௌர்ணமி எங்கே சுற்றினாலும் என்னை வந்து 15 நாளைக்கு ஒருக்கா பார்த்துட்டு போ. ஒரு ஸ்டெப்பு ஏற்றி விட்டுறேன்.
சரி சரி
நீ கேட்டது போல் உனக்கு நல்லபடியாக எல்லாரும் போல் வாழவும் வச்சிட்றேன்.
சரி சரி. வருமானம் இருந்தாலே சரி சரிங்க சார்.
இதை கொண்டுட்டு போய் எல்லோரும் உள்ளுக்கு சாப்பிட்ரு. இதை பாங்கா வச்சுக்க. கூட வரம்பு.
சரி.
கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு மறுபடி கிணத்துக்கடவு வச்சுப்பா. பொருளாதாரம் வந்து ரொம்ப நெருக்கடியாக இருக்குது. அதனால் கருப்பசாமி இன்சூரன்ஸ் பணம் சீக்கிரமாகவே வந்துடணும்.
அடுத்த மாதம் வீடு
அதுதான் சொல்கிறேன், அடுத்த மாதம் கட்டாயம் வந்துடும். வர்ற மாதிரி அதுக்கு கருப்பை நான் ஏற்பாடு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதும்ல. அதனால் வந்ததுன்னா ஓரளவுக்கு சிக்கலை தீர்த்தரலாம். அதனால் நான் கருப்பசாமி உனக்கு அமைச்சு கொடுத்து அதே போல் நல்லபடியாக கணவருக்கும் வேலையை கொடுத்து வருமானத்தையும் கொடுத்து நிம்மதியாக உனக்கு வாழ வச்சு கொடுத்துறேன். இப்போ குடிக்கிறேனா இல்லை, அதில் ஞாபகம் முழுசாக மாற்றி விட்டுருவேன். அதில் நீ பயப்படாத. சம்பாரித்து நம்ம கைக்கு வரணும். அதுவும் குறிப்பிட்ட நாளில் வந்துடும். நான் அதுக்குண்டான ஏற்பாடு நான் பண்ணி கொடுத்துறேன். இதை நீ பாங்கா வச்சுக்க.
வீட்டு
3 நாளைக்கு கணவருக்கு கையப்படி, 3 நாளைக்கு கணவருக்கு பகுதியை சாப்பிட்டு தேய்ச்சி குளிக்க சொல்லிடு. ஞாபகமே வர்றதுக்கு இல்லாமல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். கிட்டவா. நீ கேட்டது போல் அந்த இடமும் வந்துடும். நீ கேட்டது போல் நல்லபடியாக திருமணமும் நடந்துடும். அதே மாதிரி நீ கேட்டது போல் எந்த சிக்கல் இல்லாமல் நல்ல முறையாக உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல. நான் கருப்பசாமி உனக்கு கூடவே இருக்கிறேன்ப்பா. நீ கேட்டது அத்தனையும் உனக்கு நான் கருப்பை கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதெல்லாம் கவலைப்படாமல் போகிறேன், கூட வரேன். அடுத்த வாரம் என்னை வந்து பார்த்துட்டு போ. கருப்பசாமி மறுபடி திருப்பூர் வச்சுப்பா. திருப்பூர் நல்ல தொழில் அமைச்சு கொடுத்து 4 பேர் போல் கருப்பசாமி என்னையும் மதிக்கிற மாதிரி எனக்கு உருவாக்கி கொடு. கடனையும் கட்டணும், அப்படி தானே? கடனையும் கட்டி 4 பேர் மதிக்கிற மாதிரி கருப்பசாமி எனக்கு உருவாக்கி கொடுத்து, நம்ம என்னைக்கு நம்ம எண்ணெயிலேருந்து நம்ம முயற்சி எடுக்கிறோமோ எந்த முயற்சி எடுத்தாலும் வெற்றியாகிற மாதிரி ஏன் கண்ணுக்கு தென்பட மாட்டேது. அதனால் உனக்கு நல்லபடியாக உனக்கு வாழ வச்சு நீ கேட்டதோட தொழிலும் உருவாக்கி வருமானத்தையும் கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்தா போதுமா? 4 பேர் மதிக்கும்.
பிள்ளை ஓடி போச்சு, அது கல்யாணம்.
நான் சொல்கிறத முழுசாக கேளு. அதனால் எல்லாம் ஓர்சல் பண்ணி கொடுத்துட்றேன். அதனால் நீ என்ன பண்ணுற அப்படின்னா உனக்கு வர வச்சு கொடுக்கணுமா?
ஆமாம். இல்லைங்க, அங்கே நல்லா பொழைச்சா போதுங்க.
அப்படியே விட்டுலான்றியா?
ஆமாங்க.
சரி சரி, போய் காலில் விழுந்துட்டு வா. அதனால் ஒரு சில சிக்கல் எல்லாம் மகனே வரும்.
அதான்.
வந்தாலும் இப்போதைக்கு நீ எதுவுமே கண்டுக்க வேணாம்.
சரி.
எல்லாம் சரி பண்ணி ஓர்சல் பண்ணி கொடுத்துடலாம். சரியா? எந்த சிக்கல் வந்தாலும் நீ எதுவும் வா பார்த்துக்கலாம் அப்படிலாம் சொல்ல வேணாம். நான் கருப்பசாமி உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன். இந்தா இதை பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கு நல்லபடியாக கடனை கட்டி 4 பேர் மதிக்கிற மாதிரி உருவாக்கி கொடுத்துறேன். போ. கருப்பசாமி மறுபடி எந்த ஒரு மறுபடி கவுந்தப்பாடி வச்சுப்பா. கவுந்தப்பாடி உன்னுடைய குடும்பத்தை போய் பார்த்தண்டாமானே. குடும்பத்தை பார்த்ததில் என்னோடய குதிரை உன்னோட வாசப்படி வரைக்கும் தான்டாமானே போகுது. அதனால் நீ போய் உன்னோட இருப்பிடத்தை சுத்தம் பண்ணணுமே. நான் இப்போ கனி கொடுக்குறேன், அதை புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் தொளிச்சு விட்டுரு. தொளிச்சு விட்டுட்டு என்னை வந்து பாரு. நீ கேட்டது போல நான் கருப்பசாமி கேட்ட வரத்தை கொடுத்து எல்லாரும் நல்லா இருக்கிற போல நம்மளும் நல்லா இருக்கணும், அப்படி தானே? அதுக்குண்டான வாய்ப்பு நான் கருப்பசாமி கட்டாயம் உருவாக்கி கொடுத்துருவேன். மொதல் இதை கொண்டுட்டு போய் புழிஞ்சு வீடு வாசலெல்லாம் தொளிச்சு விட்டு வந்துரு. நீ கேட்டது போல உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன் போ.